அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்களுடைய வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம ஒரு சஹாபி பெண்மணி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருங்கிய தோழரும் முதல் கலீஃபாவுமான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூத்த மகள் தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இஸ்லாமிய அழைப்பை ஏற்ற 18வது நபராக அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கருதப்படுகிறார்கள். சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி கூறப்பட்ட ஒருவரான ஜுபைர் இப்னு அல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவி. ஒரு முஸ்லிம் பெண் ஒரு மகளாக, ஒரு மனைவியாக, ஒரு தாயாக எப்படி கண்ணியத்துடனும் இறையச்சத்துடனும் வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவங்க தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். தைரியமும் துணிச்சலும் உள்ள ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்காவுல இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த போது அஸ்மா அவர்கள் பெரும் உதவியாக இருந்திருக்காங்க. நபி அவர்கள் ஹிஜ்ரத் பயணத்தை ரகசியமாக வச்சிருந்தாங்க. ரொம்ப முக்கியமானவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுல அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒருவர். மக்கத்து குறைஷிகளிடம் இருந்து தப்பித்து நபிகளாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு குகையில் தங்கி இருந்த போது யாருக்கும் தெரியாம ரகசியமாக உணவு சமைத்து கொண்டு வந்து கொடுப்பாங்க அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபிகளாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்காவை விட்டு வெளியேறியதை அறிந்த அபூஜஹலும் மற்ற காஃபிர் குறைஷிகளும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டை தட்டி உன் தந்தை எங்கே என்று கேட்கிறார்கள். அதற்கு அஸ்மா அவர்கள் எனக்கு தெரியாது என்று பதிலளிக்கிறாங்க. உடனே அந்த அபூஜஹல் அஸ்மா அவர்களை கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட்டான். குகையில இருந்து கிளம்பி மதீனாவிற்கு பயணம் செய்ய தயாராகிறார்கள் நபிகளாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். இவர்களுக்கு உணவையும் தண்ணீரையும் தயார் செய்தார்கள் அஸ்மா அவர்கள். உணவு மற்றும் தண்ணீர் இரண்டு பைகளையும் சரியாக கட்டுவதற்கு கயிறு எதுவும் கிடைக்கல அந்த சமயத்துல. எனவே அஸ்மா அவர்களுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவங்க இடுப்புல கட்டி இருந்த வார்த்துணியை அவிழ்த்து அதை இரண்டாக கிழித்து இரண்டு பைகளையும் கட்டினாங்க. இந்த புத்திசாலித்தனத்தை கண்ட நபிகளார் அஸ்மா அவர்களை இரு வாருடையவரே என்று அழைக்கப்பட்டார்கள். அஸ்மா அவர்களுடைய புத்திசாலித்தனத்திற்கு மேலும் ஒரு உதாரணம், அவங்க தந்தை மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பின்பு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் பாட்டனார், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தை, அவங்க பேரு அபூ குஹாஃபா. அப்போ அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க அஸ்மா அவர்களிடம் கேக்குறாங்க, அபூபக்கர் உங்களை தன்னந்தனியா விட்டு விட்டு காசு பணம் எதுவும் கொடுக்காம சென்று விட்டாரே என்று கேக்குறாங்க. அந்த சமயத்துல அவங்க பாட்டனார் கண் பார்வையை இழந்தவர்களாக இருந்தார்கள். அஸ்மா அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, சிறு சிறு கற்களை எடுத்து பணப்பையில் போட்டு அந்த பணப்பையின் மீது தன் பாட்டனாரின் கையை வைத்து, அவங்க நமக்காக எவ்வளவு பணம் விட்டு சென்றிருக்கிறார்கள் என்று பாருங்கள் என்று சொல்றாங்க. பின்பு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் கணவருடன் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அந்த சமயத்துல அஸ்மா அவர்கள் கர்ப்பமாக இருந்தாங்க. கூடவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் தன் தந்தையின் இரண்டாவது மனைவியான உம்மு ருமானையும் அழைத்து கொண்டு ஹிஜ்ரத் செய்தார்கள். மதீனாவிற்கு வந்த கொஞ்ச நாட்கள்லயே அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஹிஜ்ரத்திற்கு பிறகு முஹாஜிர்களில், அதாவது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்து பிறந்த முதல் குழந்தை இந்த குழந்தைதான். அந்த குழந்தைக்கு அப்துல்லாஹ் என்று பெயர் சூட்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தையை கையில் வாங்கி பேரீச்சம்பழத்தை தன் வாயில் இட்டு மென்று அதை குழந்தைக்கு ஊட்டினார்கள். பின்பு அந்த குழந்தைக்காக துஆ செய்தார்கள். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரொம்ப ஏழ்மையான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அதை பற்றி அவங்க கூறியிருக்காங்க, என் கணவருக்கு சொந்தமான ஒரு இடத்தில் நான் தினமும் சென்று பேரிச்சங்கொட்டைகளை பொறுக்கி ஒன்று சேர்த்து மூட்டையாக கட்டி தலையில் சுமந்து கொண்டு வருவேன். வீட்டிற்கு வந்து அவற்றை எனது கையாலேயே உடைத்து ஒட்டகத்திற்கு தீனியாக போடுவேன். வாளியினால் தண்ணீரை இறைத்து நிரப்புவேன். மேலும் வீட்டின் எல்லா வேலைகளையும் நானே செய்து கொண்டிருந்தேன். எனக்கு நல்ல விதமாக ரொட்டி சமைக்க தெரியாது. ஆகையால் மாவை பிசைந்து மட்டும் வச்சிருவேன். என் வீட்டுக்கு அருகில் அன்சாரி பெண்கள் சிலர் வசித்தார்கள். அவர்கள் வந்து அன்புடனும் பாசத்துடனும் ரொட்டிகளை சமைத்து தந்து கொண்டிருந்தார்கள். தன் தந்தை அவ்வளவு வசதியானவர்களாக இருந்தும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏழ்மையான வாழ்க்கை தான் வாழ்ந்து வந்தாங்க. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 100 வயது இருக்கும்போது ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த சமயத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த யாசித் இப்னு முஆவியா அவரின் மரணத்திற்கு பிறகு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மகனான அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதவிக்கான போட்டியில இருந்தாங்க. எகிப்து, ஈராக், சிரியா போன்ற பெரும் பகுதியில இருந்து அவருக்கு ஆதரவு கிடைத்தது. மேலும் அவர்களை கலீஃபாவாக ஆதரித்தார்கள். இருப்பினும் உமையாக்கள் தொடர்ந்து கலீஃபாவை எதிர்த்து போட்டியிட்டு அல் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்பவரின் தலைமையில ஒரு பெரிய இராணுவத்தை நிறுத்தினார். இரு தரப்பினருக்கும் இடையே இடைவிடாத போர்கள் நடந்தன. போரின் அழுத்தத்தை தாங்க முடியாம படிப்படியாக அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட்டு வெளியேறி சென்றார்கள். இறுதியாக அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் மக்காவில் உள்ள புனித மசூதியில் தஞ்சம் புகுந்தார்கள். அந்த சமயத்தில் தன் தாயான அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்தித்து நடந்ததையெல்லாம் கூறி, நான் இப்போது சரணடைய வேண்டுமா அல்லது தொடர்ந்து போராட வேண்டுமா என்று கேட்கிறாங்க. அதற்கு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போராடும்படி சொல்றாங்க. அந்த மக்கள் என்னை கொன்று எனது உடலை பலவிதமாக கோரப்படுத்தி விடுவார்கள் என்ற அச்சம் எனக்குள்ள இருக்கு என்று சொல்லவும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, ஆட்டை அறுத்த பிறகு அதனுடைய தோலை உரிப்பதனால் அதற்கு எந்த வேதனையும் ஏற்படாது என்று சொல்றாங்க. பின்பு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்று விட்டார்கள். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் மகனை கொன்ற அல் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவரை பார்த்து, நீ என்னுடைய மகனின் உலக வாழ்க்கையை தான் பாழ்படுத்தினாய், பரவாயில்ல, ஆனா என் மகனோ உனது மறுமை வாழ்வை பாழ்படுத்தி விட்டான் என்று சொல்றாங்க. அவ்வளவு துணிச்சல் கொண்ட ஒரு பெண்மணியாக இருந்தாங்க அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். தன் மகன் இறந்த சில நாட்கள் கழித்து அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இறந்து விட்டார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தந்தை யார்? இரண்டாவது கேள்வி, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் யார்? மூன்றாவது கேள்வி, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபிகளார் சூட்டிய புனை பெயர் என்ன? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபி தோழர்கள் மற்றும் நபி தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.